அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான பதிவில் ஒரே நாளில் நாம் தேடக்கூடிய உதவியை அல்லாஹ்விடமிருந்து பெற்றுத்தரக்கூடிய ஒரு மகத்தான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ரை போன வாரம் நான் வெறும் இருபத்தி ஏழு முறை தான் ஓதினேன். என்னோட மிகப்பெரிய சிக்கல்களை தீர்த்து அல்லாஹாலா எனக்கு உதவி செஞ்சான். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு புனிதமான வியாழக்கிழமையில் இருக்கும். இன்றைக்கு யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் இருபத்தி ஏழு முறை தான். நீங்கள் ஒரு ஐந்து நிமிடம் நீங்கள் உட்கார்ந்து இதை ஓதுனீங்க அப்படின்னா போதுமானது. உங்களோட பெரிய சிக்கல்களையும் தீர்த்து உங்களுக்கு நீங்கள் தேடுற உதவியை அல்லாஹ் மறைமுகமாக கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஓதுங்க, நாளைக்கே உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் அல்லாஹ் உதவிகள் செய்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். எனவே நம்பிக்கையோடு ஓதுங்க, நாளைக்கு உங்களுக்கு நல்ல விஷயம் காத்துட்ருக்கும். இப்போ அந்த திக்கர் என்ன அப்படின்னு பார்க்கலாம். திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம் தான் வல்லாஹு துல் ஃபல்லில் அலீம். அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன், பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்க. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, இன்னும் அல்லாஹ் மகத்தான கிருபையுடையவன். இந்த வசனத்தை நீங்கள் எப்படி ஓதணும் அப்படின்னா, நீங்கள் இருபத்தி ஏழு முறை நீங்கள் ஓதுறதாக நீங்கள் நியத்து வச்சு முதல் முறையாக ஓதும்போது இந்த முழு வசனத்தையும் யஹத்தசு பிரஹ்மதிஹி மை யஷாஹு வல்லாஹு துல் ஃபல்லில் அலீம் அப்படின்னு நீங்கள் ஒரு முறை ஓதிட்டு மீதம் இருக்கிறது எல்லாமே நீங்கள் வல்லாஹு துல் ஃபல்லில் அலீம் அப்படின்னு நீங்கள் திக்ரு செஞ்சுக்கோங்க. இந்த ஒரு வசனம் சூரா ஆல இம்ரானில் எழுபத்தி நாலாவது வசனமாக இடம்பெறுது. இந்த முழு ஆயத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னா, அவன் தன் ரஹ்மத்தை அருளை கொண்டு தான் நாடியோரை சொந்தமாக்கி கொள்கிறான். இன்னும் அல்லாஹ் மகத்தான கிருபையுடையவன். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அற்புதமான வசனத்தை அல்லாஹ் மகத்தான கிருபையுடையவனாக இருக்கிறான் அப்படின்ற அல்லாஹுவை புகழக்கூடிய இந்த வசனத்தை இன்ஷா அல்லாஹ் வெறும் இருபத்தி ஏழு முறை மட்டும் நீங்கள் திக்ரு செய்துட்டு படுங்க. நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தெரியாமலே நீங்கள் நினச்ச காரியத்தில் அல்லாஹ் உங்களுக்கு மறைமுக உதவிகளை கொடுப்பான். இதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த வசனத்தை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய ரஹ்மத்தையும் அல்லாஹினுடைய உதவியையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.